கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்கள். தரியு ராஜா ஏறக்குறைய நூற்றி இருபது நாடுகள் ஆண்டு கொண்டிருந்தான். நூற்றி இருபது நாடுகளுக்கும் நூற்றி இருபது தேசாதிபதிகள். அந்த நூற்றி இருபது தேசாதிபதிகளுக்கும் மேலாக மூன்று பிரதானிகள் அவங்களுக்கு மேலாக வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த மூன்று பிரதானிகள்ல ஒரு நபர் தானியேல். இன்னும் என்ன அப்படின்னா, அந்த மூன்று நபர்களுக்கும் மூன்று பிரதானிகளுக்கும் மேற்பட்டவனாய் அவன் இருந்தான்னு வேதம் சொல்லுது. இது போதாதுன்னு சொல்லிட்டு தானியேலுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருக்குது அப்படின்றத அவன் ராஜா தரியு ராஜா பார்த்தவனா முழு தேசங்களுக்கும் அவனை அதிகாரியாக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணத்துல இருந்தான். பொதுவாக ஒரு மனுஷன் வளர்ச்சியில மேலே வாரான் அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறாமை வர்றது இயல்பு தானே. சுற்றி உள்ள எல்லா தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் தானியேல் மேலே கடும் கோபம். அவனை எப்படியா தீர்த்து கட்டிடணும்னு சொல்லிட்டு அவன் மேலே குற்றம் சுமத்தலான்னு பார்க்குறாங்க. பாருங்க, அழகா வேத வசனம் சொல்லுது. தானியேல் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தின் கடைசி பகுதி, அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. பாருங்க, அவன் மேலே ஏதாவது ஒரு குற்றம் சுமத்தி அவனை அந்த இடத்துல இருந்து நீக்கிடணும், தண்டிச்சிடணும்னு நினைச்சாங்க. அவன் மேலே எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஆகையினால ஒரு திட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. ராஜாவை வணங்காதவங்க கொலை செய்யப்படணும்னு சொல்லி திட்டத்தை அமலுக்கு கொண்டு வராங்க. தானியேலை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அவன் வேற எதையும் வணங்க மாட்டான்னு சொல்லி. வழக்கம் போல் திட்டம் வந்த பிறகும் கட்டளைகள் வந்த பிறகும் பலகணிகளை திறந்து எருசலேமை நோக்கி மூன்று வேளை அவன் ஜெபம் பண்ணுறான். வழக்கம் போல் அந்த திட்டத்தின் அடிப்படையில் தானியேலை சிங்கக்கபியில் போடுறாங்க. அவங்க திட்டம் நிறைவேறிடுச்சு. இப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவுக்கு இதில் துளியும் விருப்பம் கிடையாது. தானியேல் தண்டிக்கப்படுறதுல ராஜாவுக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியேலுடைய வாழ்க்கை ராஜாவினுடைய வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. தானியேலுடைய விசுவாசம், அவன் தேவன் மேல் கொண்டிருந்த அந்த விசுவாசம் ராஜாவோட வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அது அழகா ரெண்டு வசனங்கள்ல நம்ம தெளிவா பார்க்க முடியும். இப்போ தானியேல் சிங்க கெபிக்குள்ள இருக்கிற அப்படி ராஜாவுக்கு ஈ மாலையில வரைக்கும் எப்படியாவது தானியேலை தப்பு வைக்கணும்னு ஒரு முயற்சி முயற்சியில தோத்து போயிட்டாரு ராஜா. சிங்க கெபிக்குள்ள அனுப்புறச்ச அதை வாசிக்கிறேன் கேளுங்க. தானியேல் அதே ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அப்பொழுது ராஜா கட்டளை கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார். பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. நூற்றி இருபது நாடுகளுக்கு ராஜா. அவன் என்னென்ன கடவுள்களை வள வழிபட்டு கொண்டிருந்தானோ, அவனுடைய நம்பிக்கை எது மேல இருந்துச்சோ தெரியல. ஆனா தானியேலின் தேவன் அவனை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை விசுவாசம் அந்த ராஜாவுக்குள்ள இருந்தது. தானியேலுடைய வாழ்க்கை ராஜாவுடைய வாழ்க்கையில அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. பாருங்க, இப்போ காலையில அதிகாலையில் எழுந்துக்கிறார் ராஜா. சிம் சிங்கக்கெபியில போயிட்டு நியாயமா தானியேல் அங்கே மறிச்சிருக்கணும். நம்ம நாம இருந்தா எப்பா போய் என்ன ஆச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்ற ஒரு உறுதிக்கு வந்திருப்போம் நம்ம. ஆனா பாருங்க, இருபதாவது வசனம் வாசிக்கிறேன். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அவன் செத்துட்டான்னு நினைக்கல. அப்போ கூட அவனுக்குள்ள ஒரு சின்ன விசுவாசம், தானியேல் உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே போய் ஒரு கேள்வி எழுப்புறார். பதில் வருது, ஆண்டவர் என்னை தப்பு வச்சார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் பொதுவா தங்களுடைய தேசத்திலேயே இருக்கிற மற்ற அந்நிய ஜனங்களோட சேர்ந்து விக்கிரக வழிபாடுக்குட்பட்டு, எப்படி ஒரு கணவன் தன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவானோ, எப்படி ஒரு மனைவி தன் கணவனுக்கு துரோகம் பண்ணுவாளோ, அது போல இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சொந்த தேசத்தில் இருக்கும்போதே தேவனுக்கு விரோதமாக விக்கிரகங்களின் பின்னாடி போகக்கூடிய ஜனங்களாக இருந்தாங்க. அவங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தோம். ஆனால் அப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியத்தில் அந்நிய தேசத்துக்கு சிறைப்பிடிச்சு கொண்டு போகப்பட்டிருந்தும் தானியேல் தேவனை விடவே இல்லை. ஒரே மெய்யான தேவனை, ஜீவனுள்ள தேவனை அவன் இறுக பற்றி கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கையில அவன் அவன் அவனோட தேவன் இருக்கிறார் என்றதை மற்றவர்களால பார்க்க முடிஞ்சது. அவனுக்குள்ள இருந்த விசுவாசம், அவனுக்குள்ள இருந்த உண்மை, உத்தமமான வாழ்க்கை அந்த ராஜாவுக்கு மேல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பா உத்தமமா இருந்தது. அன்பானவர்களே, தானியேலை போல இருண்ட இந்த உலகத்துல வெளிச்சமாய் வாழும்படிக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். நம்ம தேவன் நம்மேல் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உள்ளவராய், ஒரு வெளிச்சமாய் இருண்ட இந்த உலகத்தோட நம்ம இழுப்புண்டு போகாதபடி தனித்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தமாய் வாழும்படிக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய கூட்டம் ஒரு விஷயத்தை செஞ்சிருச்சுன்னா அதுதான் சரின்ற ஒரு மனநிலைமை ஆகிப்போச்சு. ஈவன் கிறிஸ்தவத்திலே ஒரு பெரிய கூட்டம் ஒரு ஊழியரை பின்பற்றுறாருன்னா அவர் செய்கிறது எல்லாமே சரி அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. வேதத்தை யாரும் பார்க்கறது இல்லை. ஆனால் நம்ம அப்படி வாழ்றதுக்கு அழைக்கப்படலை. வேதம் என்ன சொல்லுதோ, எது வெளிச்சமோ, எது உண்மையோ, எது தேவனுக்கு முன்பாக உத்தமமா இருக்குதோ அப்படி வாழ நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகம் முழுக்கும் இருளா இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. அது போற வழியில நாம போகக்கூடாது. முழு தேசங்களும் அங்க தரியு ராஜாவை மாத்திரம் வணங்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தப்போ கூட அதுக்கு பின்னாடி தானியேல் போகாம தன்னுடைய ஜீவனுள்ள ஒரே தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் என்ன நடந்தாலும், மரணமே நட வந்தாலும் கூட அவன் தன்னுடைய நிலையிலிருந்து மாறவே இல்லை. அவனுடைய விசுவாசத்திலிருந்து அவன் மாறவே இல்லை. யாருக்கு பின்னாடி அவன் போகலை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிற நிறைய பேர் ஒரு தவறான வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க, அவங்க உண்மை இல்லாத வாழ்க்கை தான் வாழ்கிறாங்கன்றதுக்காக நாம் அவங்க பின்னாடி போயிடக்கூடாது. நாம் தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். நம்ம அவங்களுக்கு முன்பாக வெளிச்சமாக இருக்கணும், சாட்சியாக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை நம்மை சுற்றி உள்ளவர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு? உங்களை எப்படி பார்க்குறாங்க ஜனங்கள்? யோசிச்சு பாருங்க. உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உத்தமமா இருக்கணும், பரிசுத்தமா ஜீவிக்கணும், நான் ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும், விசுவாச வாழ்க்கை வாழணும், என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தணும். நாம நடமாடும் நிரூபங்களா இருக்கோம். வேதத்தை வாசிக்கிறது மட்டுமில்லை, ஆலயத்துக்கு போறது மட்டும் இல்லை, நடைமுறை வாழ்க்கையில நாம எப்படி இருக்கிறோம்? வேதத்தின்படி வாழ்றோமா? சாட்சியா இருக்கிறோமா? மற்றவர்களுடைய வாழ்க்கையில எப்படி தானியேலுடைய வாழ்க்கை அந்த ராஜாவுடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருந்தது. அந்த ராஜாவே தானியேலுடைய தேவனை விசுவாசிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு சிந்தித்து பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.